பிள்ளைகளுக்கு நல்லா பேசுங்கம்மா பேசப்ப நிறைய பிள்ளைகளுக்கு பேச தெரியல யாருக்கிட்ட என்ன பேசணும்னே தெரியல சார் அவனுக்கு நிஜமாக சொல்கிறேன் உண்மையில் த பொய் சொல்லலை உங்களுக்கே தெரியும் யாராவது நம்ம வீட்டுக்கு உர உக்காரன் வந்து உட்காந்து பேசுகிறான் நான் அவன் யாரும் அன்னியனை பார்க்குற மாதிரி பார்த்துட்டு போடுறான் நாம் தான் நாம் வந்து தான் போராடிங்க கிடக்கிறோம் என்னையே என் தம்பி வீட்டுக்கு போய்கிறான் அவன் பையன் மேலேருந்து கீழே இறங்கி வந்தான் பார்த்துட்டு பிரமிச்சு நின்னான் என்னடா தம்பி எப்படி ஆகிறேன் இல்லை சார் உங்களை எங்கேயோ வாட்ஸ்அப்லேயோ ட்விட்டர்லையோ ஃபேஸ்புக்லேயோ எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கிறதோ நான் உன் பெரியப்பாடா பெரிய பாடா நான் இன்னைக்கு அவனுக்கு உறவு தெரியல ஊர் தெரியல யாருன்னு தெரியல நாம தான் சொல்லிக் கொடுக்கணும் அவனுக்கு நிறைய விஷயங்கள் பிள்ளைகள் அயல் அது அவன் அயல் நாட்டில் இருக்கிற மாதிரி அண்ணி நாயிட்டான் அவன் வீட்டுக்குள்ளேயே நிறைய விஷயங்கள் நல்ல வார்த்தைகளை சொல்லிக் கொடுங்க பெரிய பெரிய விஷயங்கள் நான் சொல்ல விரும்பலை வாழ்க்கையில மனிதனை மனிதன் தொடர்பு படுத்துவது நல்ல வார்த்தைகள் தான் உங்களையும் என்னையும் தொடர்பு படுத்தும் அந்த மரியாதைக்குரிய வார்த்தைகள் நல்ல மங்களகரமான வார்த்தைகளே பேச பழகுமே தானே நமக்கு தமிழ்நாடு அரசாங்கம் இருமொழி கொள்கைன்னு ஒன்று வச்சிருக்காங்க இல்லையா இருமொழி கொள்கைன்னு ஏன் வச்சிருக்கிறாங்க நம்ம காலங்காலமா பேரறிஞர் அண்ணா அவர்கள் தோற்றுவித்தது அது இருமொழி கொள்கையே போதும்னு சொன்னாங்க ஏன் ஒன்னு வணிக மொழி இன்னொன்னு வாழ்க்கை மொழி வணிக மொழியாகிய ஆங்கிலம் உலகத்தை வலம் வருவதற்கு தேவை வாழ்க்கை மொழியாகிய தமிழ் வாழ்வதற்கு தேவை அதனால்தான் ரெண்டு மொழி நாங்க மனுஷனை தொடர்பு படுத்துறதுக்கு இந்த மொழி அதில் நல்ல வார்த்தைகள் பேசும் நீங்க பேசி பாருங்களேன் நம்ம அவரவர் தாய்மொழி அவரவருக்கு உயர்ந்தது தெலுங்கு பேசுகிறீங்களோ அது உங்களுக்கும் உயர்ந்த மொழி மலையாளம் பேசுகிறீங்களா அது உங்களுக்கும் உயர்ந்த மொழி கன்னடம் பேசுகிறேன் சார் மொழியில் அவங்கவுங்க தாய்மொழி அவங்கவுங்களுக்கு உயர்ந்தது எல்லாத்துக்கும் அத்தனை மொழிகளுக்கும் தாய்க்கு தாயான மொழி நம்ம தமிழ் மொழி இல்லையா அதனால் நீங்கள் அதில் அந்த மொழியில் எவ்வளோ சுகம் இருக்குது சார் எங்கள் எங்கள் ஏரியாவில் சிவகுமார் ஒரு லைன்ஸ் கிளப்புக்கு கவர்னர் இருந்தார் அவர் வீட்டுக்கு நான் போயிருந்தேன் என்னுடைய புத்தகத்தில் கூட அதை எழுதியிருக்கேன் யூடியூப்பில் அந்த ஸ்பீச் இருக்கும் பழைய அப்போ பேசுனது அவர் போய் நான் உட்காந்துங்கிறேன் சார் அவர் சொன்னார் புலவரையா வந்திருக்கிறார் சக்கரை இல்லாத பால் கொண்டு வாடான்னார் உள்ளே ஓடி போய் வேகமாக ஒரு டம்ளர் நிறைய கொண்டாந்து வச்சான் சார் வச்ச வேகத்தில் அந்த பால் அவன் வேகமாக வச்சான் அது டொம்முன்னு வச்சதில் இப்படி இப்படி தழும்புச்சு ஒரு ஆட்டமே ஆடுது நான் சொன்னேன் நான் சவுத்தார்காட் டிஸ்டிக்டில் விழுப்புரத்தில் பிறந்து வளர்ந்தவேன் நான் என்ன பண்ணியிருக்கணும் தழும்புதுறான்னு சொல்லியிருக்கணும் அந்த பையனை கூப்பிட்டு சொன்னே டே சாம்பு பால் ஆடுதுரு அப்படின்னு இல்லைமாம்மா அது மாடுதுன்னா புரியுதா நான் ஆடுதுன்றதான் ஆட்டுப்பால் நினச்சிக்கணும் மாடுதுன்னு நான் சாராவேன் எதிர்பாராத வகையில் ஒரு சொல்லில் எவ்வளோ சொகம் இருக்குது பார்த்தீங்களா நான் ஆச்சரியப்பட்டு போனேன் ரொம்ப இதுவாக இருக்குது இன்னைக்கு பிள்ளைகளுக்கு தமிழ் கூட தெரியலம்மா வருத்தமாக இருக்குது சொல்லிக் கொடுங்கம்மா பத்தரை மணிக்கு ராத்திரி ஆறாம் கிளாஸ் படிக்கிற பையன் டீச்சருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிக்கிறான் செல்லில் டீச்சர் டீச்சர் நான் தொங்க போகிறேன் நீயும் தொங்குன்னு அந்த டீச்சரை அல்லறே அடிச்சு ஆட்டோ எடுத்துக்கினா அவன் வீட்டு வாசலில் போய் நின்று இருக்குது அந்த பையனுக்கு அவங்க அம்மா வெளியில் வந்து என்ன டீச்சர் இந்நேரத்தில் வந்துக்கிறீங்கன்னு இல்லை இல்லை உங்கள் பையன் என்ன பண்ணுறான்னு பார்க்கலான்னு இந்த பக்கமாக போகிறோம் வீட்டுக்கு பார்க்கலான்னு வந்தான அவன் நல்லா தூங்குறான் டீச்சர்னு சொல்லி அப்போ தான் டீச்சருக்கே புரிஞ்சுது நான் தூங்க போகிறேன் நீ தூங்குன்னு அவன் எழுதுனதுக்கு பதிலாக எழுத தெரியல நான் தொங்க போகிறேன் நீ தொங்குன்னே இவன் எதில் தொங்குறானோன்னு அது பயந்து போச்சு நீங்கள் எவ்வளோ தகராறு வருது ஆ கொஞ்சம் சொல்லி கொடுங்கம்மா தமிழ் சொல்லிக் கொடுங்க பேச கிழங்குங்க பேச தெரியலன்னா அப்புறம் என்னம்மா இருக்குது எதுக்கு படிக்கிறது மதுரைக்கு பக்கத்தில் என் தம்பி முறையாக ஓன் ரெண்டாயிரத்தி மூணில் இறந்துட்டான் மா ம ஃப்ளைட்டில் போய் மா மாட்டு மாட்டுத்தாவணியில் இறங்கி போயிட்டு ஒரு மலர் மாலை வாங்கி போட்டான் அவனுக்கு போட்டுட்டு நான் நிற்கிறேன் அவன் ஃபுல்லாக பிஎஸ்சி செகண்ட் இயர் படிக்கிற ஒத்த பையன் எழுந்து நின்று என்னை கட்டி பிடிச்சி கதறி கதறி அழுதான் பெரியப்பா நீ எல்லாம் இருக்கிற போது எங்கள் அப்பா போயிட்டு நான் சார நீங்கள்லாம் நான் பதினஞ்சு நாள் லீவு போட்டு வேலைக்கே போகலையா ஆச்சரியமான வார்த்தைகளை அவன் பேச தெரியாவிட்டாலும் அதிர்ச்சி தர வார்த்தையை பேசாமல் இருக்க வைங்க ஐயா ரொம்ப பயங்கரமா இருக்குது இப்ப நல்லா பேசணும் சார் மனிதனுக்கு எனக்கு அருத் தந்தை வேதாத்திரி மகரிஷிய ரொம்ப பிடிக்கும் அவர் இந்த வையகத்துக்கு கொடுத்த வார்த்தை நெதிரியுமா வாழ்க வளமுடன் என்ன அழகான வார்த்தை என்ன அழகான வார்த்தை திரும்ப திரும்ப அது நேரங்காலம் பார்த்து சொல்லணும் அதை ஒரு நான் சொல்லிவிட்டு மாட்டிக்க வீட்டில் அவள் சாதம் வடிக்கும்போது கஞ்சி தண்ணி கையில் பட்டுக்குது ஆனால் வாழ்க வளமுடணும் அவ்வளோதான் முடிஞ்சு போச்சுங்க எந்த இடத்துல எப்போ சொல்லணுமோ அப்போ தான் சொல்லணும் எல்லா இடத்துலையும் சொல்லிடக்கூடாது இல்லை அதனால் தான் எதுக்காக சொல்ல வரேன்னா எல்லா இடங்களிலுமே சார் நல்ல வார்த்தைகளை பேச கற்றுக் கொடுங்க இப்போ நிறைய பேருக்கு தெரியல சார் அது வாழ்க்கையில் எப்படி யாரை மகிழ்விக்கிறது யாரை இது பண்ணுறது மகி எப்படின்னு தெரியல நீங்கள் கூட நான் அசனமாப்பேட்டைக்கு போயிருந்தேன் காஞ்சிபுரம் பக்கத்தில் அசனமாப்பேட்டை அங்கெல்லாம் ஒரு பிரம்மாண்டமான பட்டிமன்றம் நான் பாக்யராஜ் சார் நிழல்கள் ரவி எல்லோரும் போயிருந்தோம் பேசி முடிச்சுட்டு கீழே இறங்கி வரும்போது ஒருத்தங்க ஓடி வந்தான் சார் பதறி அட்டிஷன் வந்து சார் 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 ப்ளீஸ் சார் ப்ளீஸ் சார் ஒரே ஒரு செல்ஃபி சாருணும் சரி எடுத்துக்கிடா என்ன எடுத்துக்கணும் உடனே கேட்டான் சார் சார் நீ யார் சாருன்னு கேட்டான் எதுக்கடா அப்போ எதுக்குடா இந்த செல்ஃபி எடுத்தேன் எனக்கு எப்படி இருந்திருக்கேன் என் மனசு எப்படி ஒரு ஆளுகிட்ட பழகணும்னு தெரியாமலே நம்ம படிச்சு என்ன பிரயோஜனங்க எப்படி என்ன பிரயோஜனம் சார் எப்படி எழுதணும் எப்படி பழகணும்னா பெரியவங்க அன்னைக்கு சொல்லி கொடுத்தாங்க இன்னைக்கு இல்லை மாறி போச்சே அதை விடுங்க தாம்பரத்தில் ஒரு தந்தையார் இறந்துட்டார் ஒரே பையன் அவன் இருக்கணும் அவங்க அப்பா விசாரிக்கிறது உறவுகாரம் பூரா வரான் முதல்ல ஒரு ஆள் வந்தான் தூரத்து உறவு சொந்த உறவு அப்பா போயிட்டாருன்னு கேள்விப்பட்டேன் ரொம்ப கஷ்டமாக இருந்தது எப்படி போனாருன்னா ஹார்ட் அட்டாக் வந்து போயிட்டார் எங்கே ட்ரீட்மெண்ட் எடுத்தேன் தாம்பரத்தில் தான் பார்த்தேன் போயா சிட்டியில் எவ்வளோ பெரிய டாக்டர் இருக்கிறாங்க அங்கே காட்டுறதை விட்டுட்டு தாம்பரத்தில் காட்டினா எப்படா பழப்பான் தப்பு தான்ட்டான் ஒரு மணி நேரம் பொறுத்து இன்னொருத்தன் வந்தான் அப்பா போயிட்டாருன்னு கேள்விப்பட்டேன் எப்படி இதே வசனத்தை சொன்னான் எங்கே காட்டினேன் அவன் தாம்பத்தில் காட்டினேன்னு திட்டிகிட்டு போட்டான் தான் டாக்டர்கிட்ட காமிச்சேன் பெரிய பெரிய டாக்டர்கிட்டலாம் காமிச்சேன் அப்பையும் போயிட்டாருன்னா உனக்கு அறிவு இருக்காடா உள்ளூரில் எவ்வளோ டாக்டருக்கிறான் இவங்கிட்ட காட்டுறதை விட்டுட்டு அங்கே இழுத்தும் போய் இழுத்தும் போய் அந்த அலை அலையை விட்டா எப்படின்னா பழப்பான் அம்பங்க போட்டானா அரை மணி நேரம் பொறுத்து இன்னும் ரெண்டு பேர் வந்தான் கேள்விப்பட்டேன் அப்பா எப்படி போனார் அவன் கேட்கறது முந்தைய சொல்லிட்டான் உள்ளூரில் பத்து நாள் காட்டினேன் சிட்டியில் பத்து நாள் காட்டினேன் அப்படி இருந்தால் ஒரு பழக்கில்லையான் எங்கேயாவது ஒரு இடத்துல காட்டுறதுக்கு துப்பு இல்லை அந்த ஆள் நீயே போட்டு தெளிவிட போடா அப்படின்ட்டு போட்டான் கடைசியில் ரெண்டு மணி நேரம் பொறுத்து நின்று நாலு பேர் வந்தான் கேள்விப்பட்டான்னா அவன் ஃபுல்ல சொன்னான் அப்பா நீங்கள் நாலு பேரை அந்த ஆளையே எழுப்பி கேட்டுக்கோ என்னை எல்லாம் கேட்டு கேட்டு அவர் போன இடத்துக்கு என்ன அனுப்பிடுவீங்க போலகுது ஏன் கேட்டு கேட்டான் இன்றைக்கி வாழ்க்கையில் அப்படித்தான் சார் இருப்பான் எல்லா இடங்களிலுமே மலிந்து கிடக்கிறது யாரிடத்தில் எப்படி ஏன் ஒரு ஆள் நம்ம மூத்தவங்களை பார்த்து நீ என்று சொன்னால் கூட அது கொலைக்கு சமம்னு மகாபாரதம் சொல்லுது மகாபாரதத்தில் வருதுங்க நீ என்று சொன்னாலே அது கொலைக்கு சமம்னா நான் அதை படிச்சுட்டு பதறிட்டேன் ஒரு நாளைக்கு நம்மள எத்தனை பேர் கொள்றோம் நீ வா நிறைய பேர் எவ்வளவு பண்பாட்டை சொல்லி கொடுக்கிறது எவ்வளவு நாகரிகத்தை சொல்லி கொடுக்கிறது நாம் இன்னைக்கு எல்லாமே பேச தவறியதுனால பல பெரும் பிரச்சனைகள் விஸ்வரூபம் எடுத்திருக்கிறது படிப்பு மட்டுமே ஒரு மனிதனுக்கு வாழ்க்கை அல்ல படிப்பை தாண்டிய பண்பாடு தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையாக அமையக்கூடும் என்றால் இன்னொன்னு சொல்லணுமா படிப்பே நமக்கு சோறு போடாட்டாலும் நம்முடைய பண்பாடு நேர்மையும் நமக்கு ஒரு காலத்தில் சோறு போடும் எனக்குள்ள நான் படிப்பு வரலன்னாலும் பரவாயில்ல இங்க விடுங்க இங்க இருக்கிற பெற்றோர்களுக்கு நான் வணங்கி கேட்கிறேன் படிப்பு வரலையா விட்டு தள்ளுங்க சார் அவனுக்கு என்ன வரும்னு பாருங்க அவனுக்கு என்ன வரும்னு பாருங்க அதில் அவனுக்கு சிறப்பாக்குங்க விரும்பியது கிடைக்கவில்லை என்றால் கிடைத்ததை விரும்பிக் கொள்ள வைப்பதற்குரிய வாய்ப்பை நாம் உருவாக்கிவிட்டால் இப்போ பார்த்தீங்கன்னா டிராகன் ஒரு படம் பார்த்துருப்பீங்க யாராவது பார்த்தீங்களா டிராகன் படம் பாருங்க அவசியம் பாருங்க அதனுடைய தேம் ரொம்ப அருமையாக இருக்குது நான் சமீபத்தில் பல படங்கள் பார்த்தேன் பார்த்துட்டு வெளியில் வந்தால் ஒரு அறுவாழிய ஒரு கத்தியை தூக்கிணும் போய் எவனையாவது நாலு பேர் குத்தனும் போல ஒரு உணர்வை தூண்டுறான் இந்த ஒரு படம் தான் மனுஷனை திருத்துறதுக்கு ஒரு மார்க்கத்தை டிராகன் படத்தை எடுத்துருக்கணும் ரொம்ப உண்மையிலே இருக்குது நல்லா இருக்குது போய் பாருங்கள் அதில் என்ன ஆகுது இந்த பையன் ஒரு தவறு பண்றான் தவறு பண்ணி வாழ்க்கையில ஜெயிக்கிறான் ஆனா அது தவறுன்னு உணர்ந்து தண்டனை அனுபவிக்கிறான் அப்ப கூட அவங்க அப்பா தன் நிலையிலிருந்து மாறாமல் பிள்ளையை ஏற்றுக்கொண்டு அவனுக்கு ஒரு நல்ல வழியை கற்றுக் கொடுத்து அவர் கொடுக்கிற கதை சார் அது இன்னைக்கு இருக்கிற தேவையாது நீங்க அதை தயவு செஞ்சு பாருங்க அது நம்ம மாத்திக்கணும் நம்ம மாத்திக்கிட்டோம்னா மாற்றிக்கிட்டோம்னா பல மாற்றங்கள் உருவாகும் ஏன்னா படிப்பு என்பது வே அறிவுக்கு தேனி போடுகிற படிப்பு வேறு அனுபவத்தில் பெறுகிற படிப்பு வேறு வாழ்க்கையில் நம்ம எவ்வளவோ கத்துக்க வேண்டியது இருக்கு பணத்தை தேடித்தான் இந்த உலகம் பிரபஞ்சம் ஓடிக்கொண்டிருக்கிறது அதில் மாற்று கருத்துக்கு இடமே கிடையாது பணம் பணம் தான் இன்னைக்கு பாருங்க யாரை பார்த்தாலும் அங்க நான் ரெண்டு ஏக்கர் வாங்கி போடுறேன் இங்க ரெண்டு ஏக்கர் வாங்கி போட்டுருங்க இங்க அஞ்சு ஏக்கர் வாங்கி போட்டிருக்கிறேன் வாக்கிங் காலையில் போகும்போது நிம்மதியாக உடம்பு நல்லா இருக்கும்னு நிறைய பேர் வாக்கிங் போவான் கூட வரவனோட போ போவாதீங்க தனியாகவே போங்க இனிமேல் அவன் கூட வரவன் சும்மா இருக்க மாட்டான் இந்த இடத்த ஆயிரம் ரூபாய் கொடுக்குறான் நான் வேணான்னு வந்தேன் இன்னைக்கு ஒரு கோடி போகுது அவன் வாக்கிங் வந்த வேலையும் போச்சு அவன் அப்படியே ஷாக்காகி போய் படுத்துக்குவான் அதில் என்ன இருக்குது சார் நமக்குன்னு எது நிலைக்குமோ அதுதான் நிலைக்கும் நமக்குன்னு உள்ளது எங்கேயும் போவே போவாது ஆறு ஏக்கர் வாங்கட்டும் அறநூறு ஏக்கர் வாங்கட்டும் ஆறாயிரம் ஏக்கர் வாங்கட்டும் அந்த ஊரில் அவனுக்கு ஆரடி நிலம் நிரந்தரமாக சொந்தமாகுது அது ஏற்கனவே வாங்கி வச்சுக்குது இவனுக்குன்னு அது வாங்கி வச்சுக்குது இல்லை அவன் அங்கே வாங்கி போட்டான் இங்கே வாங்கி போட்டான் அது சொல்லுது நான் உனக்கு ஏற்கனவே வாங்கி போட்டு வச்சுக்கிறேன் நான் இதுதான் சார் வாழ்க்கை இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக இருப்பேன் சார் மகிழ்ச்சியாக இருப்போம் சார் ஆனந்தமாக இருப்போம் சார் வார்த்தைகளால் ஒருவரை பாராட்டுங்கள் ஒருத்தர் உயர்ந்தவரை பாராட்டுங்கள் வாழ்த்துங்கள் நீங்கள் ஒருவரை வாழ்த்தினால் உங்களை வாழ்த்த கடவுள் இரண்டு ஏற்பாடு வாழ்க்கையில் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் சார் ஆசிரியர் எந்த நாங்கள் வரலாறே கிடையாது நீ ஒன்றுத்துக்குமே உரை வா இல்லைன்னு சொன்னதே கிடையாது எங்கள் வாயில் அந்த வார்த்தையும் வராது என்ன ரொம்ப பாராட்டுவேன் படுத்துவான் சில நேரங்களில் ஆனாலும் அவனை நாங்கள் நிச்சயமாக பாராட்டுவோம் அது வந்த பெண் பிள்ளைகளுக்கும் ஆண் பிள்ளைகளுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது ஐயா அனுபவசாலி அவர் டெக்ஸ்ட் புக் ஆத்திரியாக பன்னிரெண்டாம் வகுப்பு தமிழ் பாட புத்தகத்தை தயாரித்த தலைவர் அவர் தான் நிறைய அனுபவம் உடையவர் நாங்கள்லாம் பசங்க கிட்டே நிறைய அனுபவம் சார் நான் கற்றுக் கொடுத்ததை விட அவனிடத்தில் கற்றுக்கொண்டது ஏராளம் நீங்கள் எப்பயுமே யாருக்கிட்டையும் கற்றுக்கலாம் சார் அவன் சின்ன வயசு அவனுக்கு என்ன தெரியும்னு நினைக்காதீங்க நம்மளை விட பல விஷயம் அவனுக்கு தெரியும் உண்மையில் சொல்கிறான் அவனுக்கு எல்லாமே தெரியும் அவனை மேலே நம்பிக்கை வச்சு அவனோட நம்ம நல்லா அணுகுவோம் நிச்சயமாக அது பண்ணுவோம் சில தப்புகளில் குழந்தைத்தனமாக வரும் எனக்கு இன்னும் ஒருத்தன் பேப்பரில் எழுதியிருந்தான் ஆன்சர் எழுதியிருந்தான் தெரியுமா உங்களுக்கு ரோமன் லெட்டர் டூ போட்டுட்டு ஏழாம் நம்பர் கேள்வி நம்பர் போட்டு எழுதிக்கிறான் ஆன்சர் பாருங்கள் கர்த்தரே இந்த பேப்பரை திருத்துவர் பக்கத்தில் அமரும் அவர் செய்த பாவங்களையெல்லாம் மன்னித்தருளும் ரட்சகனே உன் திருவடியை பணிந்து வேண்டுகிறேன் இவருடைய பாவங்களை நீங்கள் மன்னிப்பதன் மூலமாக பரிசுத்தமான அந்த ஆசிரியர் எனக்கு மார்க் நிறைய போடுவார் இப்போ எனக்குன்னு பாவனும் உறுதி பெற்றான் இதை படித்து எனக்கே ஒரு மாதிரி அது அவன் என்னமா எழுதுனான் அவனை எல்லாம் போட்டு அது வந்து பப்ளிக் பேப்பர் அது ஒன்றும் பண்ண முடியாது இன்னும் சில பேர் விளையாட்டாக எழுதுவான் தெரியுமா ராஜாராம் மோகன் ராய் குறிப்பு வரையும் ஒருத்தர் கேட்டிருந்தேன் அவன் எழுதிக்கிறான் பாரு நீங்கள் ஜென்மத்திலையும் எழுத மாட்டீங்க அந்த மாதிரி இந்த நாலு நல்ல நண்பர்னு எழுதிக்கிறான் யா ராஜா ராம் மோகன் ராய் இந்த நாலு வரும் நல்ல நண்பர்கள் ஜாதி மதம் பார்க்காமல் பழகினார்கள் ராமுக்கும் ராஜாவுக்கும் அடிக்கடி சண்டை வரும் மோகன் தீர்த்து வைப்பார் இன்னா டெவலப்டா இன்னும் டெவலப்டா என் ஜென்மத்திலே இந்த மாதிரி படிக்கவும் முடியாது நான் இன்னொன்று தினமே இந்த உலகத்தில் இன்றைக்கு நான் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன் எழுதி வைங்க இன்றைக்கு தர்மம் என்ற ஒன்று உயிரோடு இருக்கிறது என்றால் தானம் என்ற ஒன்று உயிரோடு இருக்கிறது என்றால் வாழும் பெண்களால் மட்டும் தான் என்று நம்பிக்கை உடையவர் தாய் வடிவத்தில் தர்மம் நடக்குது தாரத்தின் வடிவத்தில் தர்மம் நடக்குது சகோதரி வடிவத்தில் தர்மம் நடக்குது அவங்க இன்னொரு குழந்தை பசியா இருக்கிறத எப்பயும் பொறுத்துக்க மாட்டாங்க நமக்கு அந்த கவலை அவ்வளவா இருக்காது அவங்களுக்கு தான் அந்த கவலை லிருக்கும் கள்ளாக படிக்கிற போது கூட ஒரு தாய் நிற்க கூடாது என்று கருணையோடு பார்க்கிற வழிபாடு நம்ம வழிபாடியா நம்ம வழிபாடு அதனால ஒண்ணு ஒண்ணே கத்து கொடுக்குது எதில கற்றுக்கொள்ளலாம் உயர்ந்த எண்ணத்தை உருவாக்குங்க பிள்ளைகளுக்கு ஒருத்தர் போய் கேக்குறாரு ஒரு டாக்டரை பார்த்து கேட்டாரு BMW கார் வாங்கணும்னா உங்களுக்கு எவ்வளவு நாள் ஆகும் ஒரு வருஷம் ஆகும் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கணும் அப்படியா ஒரு இன்ஜினியரை போய் கேட்டார் உங்களுக்கு எவ்வளோ நாள் ஆகும் பிஎம்டபிள்யூ கார் வாங்கணும்னா எயிட் மந்த் எட்டு மாதம் கஷ்டப்படணும் சரி ஒரு கிரிக்கெட் பிளேயர் என்ன போய் கேட்டார் பிஎம்டபிள்யூ கார் வாங்கணும்னா உங்களுக்கு எவ்வளோ நாள் ஆகும் ஒன் டே மேட்ச் போதும் ஒரே நாளில் நான் வாங்கிடுவேன் சபாஷ் அப்போ ரத்தன் டாட்டா இருந்தால் ரத்தன் டாட்டா போய் கேட்டாங்க பிஎம்டபிள்யூ கார் வாங்கணும்னா உங்களுக்கு எவ்வளோ நாள் ஆகும் அஞ்சு வருஷம் ஆகும் கேட்டவனுக்கு அசந்துவிட்டான் அவர் ஒரு வருஷம்னாரு அவர் எட்டு மாசம்னாரு அவர் ஒரு நாள்னாரு மல்டி மில்லியனர் பெரிய கோடீஸ்வர உங்களுக்கு அஞ்சு வருஷம் சொல்றீங்க அவர் சொன்னாரு பிஎம்டபிள்யூ கார் கம்பெனி எவ்வளோ பெருசு அந்த கம்பெனியை வாங்கணும்னா எனக்கு அஞ்சு வருஷம் ஆகும் இப்போ புரியுதுங்களா நம்ம எண்ணெய் எப்படியும் உயர்வாக இருக்கணும் அவனை காரை பற்றி யோசிச்சான் இவர் கம்பெனியை பற்றி யோசிச்சார் இப்போ ரத்தன் டாட்டா ஏன் அந்த உயரத்தை தொட்டாருன்னு தெரியுதா ராக்பெல்லர் ஃப்ளைட்டில் பறக்கிறாரு ராக்பெல்லர் ஃப்ளைட்டில் பறக்கிற போது முப்பத்ரெண்டு அடி ஆயிரம் உயரத்தில் மேலே போன பிற்பாடு ஒருத்தன் கேட்டான் ஏன் இந்த வயசுலையும் சம்பாதிக்கிறேன் இந்த வயசுலையும் உழைக்கிற இன்னத்தை உனக்கு இல்லை எங்கே பார்த்தாலும் இருக்குது எது இல்லைன்னு இன்னும் பாடுபடுற உழைக்கிற போதாதான்னார் அப்போ ராக்பெல்லர் சொன்னார் இந்த ஃப்ளைட்டில் நம்ம பயணம் பண்ணுறோம் வர வேண்டிய உயரத்துக்கு இது வந்துடுது இதோட பைலெட்டை இறங்க சொல்லிடலாமா பைலட்டை நிறுத்துடலாமா நிறுத்த சொல்லலாமான்னாரு ஐயோயோ எல்லாமே போயிடும் ஆ அது போகக்கூடாதுன்னு தான் நம்ம பயணம் பண்ணுறோம்ல அதே தான் ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும் உழைத்து கொண்டே இருக்கிற வேண்டும் முடிந்த வரையில் உதவிக்கரத்தை நீட்டிக்கொண்டே இருக்க வேண்டும்னு அந்த பையனுக்கு பாடம் நடத்தினார் அதனால் உங்களுக்கு இன்னும் கூட வேண்டுகிறேன் பிள்ளைகள் மார்க் எடுக்கலன்னு பதறாதீங்க எங்கள் தெருவிலேயே நான் பல கூத்தெல்லாம் பார்க்குறேன் எல்கேஜி போகுது அது பாவம் அது என்னன்னே தெரியல உலகம் அது மார்க்கு குறைஞ்சி போச்சுன்னு மண்ட்டை இடிச்சிக்கிறாங்க அப்பாவும் அம்மாவும் அதுக்கு என்னான்னு தெரியாமல் விளையாடுங்குது இது என்ன என்ன ஐஏஎஸ் எழுதுது மார்க் குறைஞ்சா போக போது மார்க் குறைஞ்சதுன்னு கவலையே படாதீங்கம்மா மனசில் தைரியமாக இருங்க சந்தோஷப்படுங்க ஹண்ட்ரடுக்கு ஹண்ட்ரடு எல்லா சப்ஜெக்ட்லேயும் வாங்கிட்டான்னா அவங்க தான் கவலைப்படணும் ஏன் தெரியுமா எல்லாம் வெளிநாட்டுக்கு ஓடிடுவான் ஐம்பது அறுபது வாங்குறவங்க தான் கட்சி வரைக்கும் நம்ம கூடவே இருப்பான் அவன்தான் அடிக்கடி போய் மாத்திரை வாங்கினோட மருந்து வாங்கினோடான்னா எல்லாத்துக்கும் உதவி செய்வான் நமக்கு உதவாத பிள்ளைகள் தூரத்தில் இருக்கிறார்கள் உதவுகிற பிள்ளைகள் அருகில் இருக்கிறார்கள் அந்த அருகில் இருக்கிற பிள்ளை தான் அவசியமானவன்னு மாற்றி பாருங்க மாற்றி பாருங்கன்ற நான் வெளிநாட்டுக்கெல்லாம் போனெல்லாம் அவன்லாம் திரும்பி வரமாட்டான் அவங்க இருக்கிற சொர்க்க வாழ்க்கை வாழ்ந்துங்கிறான் அந்த வாழ்க்கையில் நீங்கள் அனுமதி கொடுக்க மாட்டிங்க ஏன்னா அந்த அம்மாவுக்கெல்லாம் பொண்ணு அதுவான் பையன் திரும்பி வந்தாலும் வருவான் இங்கே யாராவது இருந்தாக்கா வருத்தப்படாதீங்க உண்மையும் சொல்கிறேன் நான் பையன் வந்தாலும் வரும் அவன் திரும்பி அந்த பொண்ணுங்க வரவே வராது மாமியார் தொல்லை கிடையாது நாத்தனார் பிரச்சனை கிடையாது அது வச்சத்தான் சட்டம் இல்லை ஏதாவது வீட்டுக்காரன் தப்பாக சொல்லிட்டான்னா ஒரு வார்த்தை ஃபோன் பண்ணால் போதும் அவனை தூக்கி விசாரணையே கிடையாது உள்ளே வச்சிருவாங்க இவ்வளோ பாதுகாப்பு அந்த பொண்ணுக்கு இருக்கிறதுனால அது அந்த ஊரை விட்டு வரவே வராது நாம் தான் நம்ம கதறிங் கிடக்கிறோம் அதனால் நம்ம வீட்டு பிள்ளைகள் நம்ம கூட இருக்கிறான்னா மகிழ்ச்சி அடைங்க அவனை பேச விடுங்க திறமை வேறு புத்திசாலித்தனம் வேறு மனப்பாடம் பண்ணி மார்க் வாங்குறவன்லாம் ரிப்போர்ட்டர் அவன் மனசுக்குள்ளே இருக்கிறதை வெளிப்படுத்துகிறான் பார் அவன் தான் ப்ரமோட்டர் நம்மளுக்கு ப்ரமோட்டர் தான் தேவைப்படுது ரிப்போர்ட்டர் வேண்டாம் நிறைய விஷயங்கள் சிந்திச்சு பாருங்கள் இதே குரம்பேட்டையில் ஒரு மெடிக்கல் ஷாப்புக்கு நான் போகிறேன் ஒருத்தர் அவங்க குழந்த சின்ன குழந்த சார் அவன் ஒன்றாம் படிக்கிற பையன் கூட வந்தான் அவங்க அப்பா கேட்டார் மெடிக்கல் ஷாப்கார் சார் எறும்பு மருந்து இருக்குதான்னு கேட்டார் எதுக்கு எறும்பை சாகடிக்கிறதுக்கு கேட்டார் அவங்க வீட்டில் எறும்பு தொல்லை கேட்டார் இந்த ஒன்னாம் கிளாஸ் படிக்கிற பையன் என்ன கேட்டான்னு தெரியுமா ஏன்பா எறும்புக்கு உடம்பு சரியில்லையாப்பான்னு கேட்டான் உடனே அப்பா மனசை மாற்றிக்கிட்டார் சார் எனக்கு எறும்பு மருந்து வேணான்ட்டு வந்துட்டார் சார் ஏன் தெரியுமா ஒரு செகண்ட் யோசிச்சார் நான் அந்த எறும்புக சாகடிக்கிறதுக்கு பார்க்குறேன் அவன் வாழ வைக்கிறதுக்கு பார்க்குறான் இந்த வயசில் அவனுக்கு வாழ வைக்கிற எண்ணம் வந்திருக்குதுன்னா எனக்கு ஒரு வள்ளலார் பிறந்திருக்கிறார் என்று கருதி அவனை வாழ்த்திட்டு ஊட்டு கூட்டாந்தாருன்னா ஒரு ஒரு வார்த்தையில் மனமாற்றம் பெறலாம் நிறைய பேசுங்க பிள்ளைகளோடு நிறைய பகிர்ந்துக்குங்க அன்றைக்கி ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறவர் ஹாலில் உட்காந்து கஷ்டப்பட்டுங்கிறாரு வருத்தமாக அவங்க பையன் எட்டாவது படிக்கிறான் அந்த நேரம் பார்த்து கணக்கு பேப்பர் கொடுத்துறாங்க கையில் தூக்கின்னு வீட்டுக்கு வந்துட்டான் அப்பாவை பார்த்து மிரண்டு போனான் ஐயோ என்ன நடக்க போதோன்னு நினச்சான் உள்ளே ஓடி போய் படியை தாண்டி உள்ளே போனான் மைண்டு வேலை செஞ்சது அப்படியே ஒரு சுச்சுவேஷனை க்ரியேட் பண்ணான் வேகமாக ஓடி போய் அப்பாவை கட்டி பிடிச்சிங்கண்ணா டேடி நான் மேக்ஸில் ஹண்ட்ரடுக்கு ஹண்ட்ரட் வாங்கினா நீ என்ன நினைப்பேண்ணா ஹார்ட் அட்டாக்காக வந்தாலும் வந்துருண்டான்னார் அது மாதிரி உனக்கு வரக்கூடாதுன்னா முப்பது வாங்கியிருக்கிறேன்னா அவங்க அப்பா சொன்னார் இந்த வீட்லேயே என்னை புரிஞ்சுக்கணும் ஒரே ஆள் நீதாண்டான்னாரு அதை சூழ்நிலையை மாற்றிட்டான் பார்த்தீங்களா அப்படியே போய் சொல்லியிருந்தான் கொடுத்திருந்தான்னு வச்சுக்கங்க ரெண்டு வாங்க வாங்கன்னு வாங்கியிருப்பார் என்ன அருமையாக அந்த சூழ்நிலையை மாற்றினான்னு பார்த்தீங்களா நீங்கள் அவனுடைய புத்திசாலித்தனத்தை பாராட்டம் தப்பா ரைட்டானலாம் பார்க்காதீங்க அது ஒரு புத்திசாலித்தனம் தன்னை சுற்றி இருக்கிற ஒரு சூழ்நிலையை தனது பாதகத்தை தனக்கு சாதகமாக மாற்றி பக்குவம் அவனுக்கு வாய்க்கப்பட்டு இருக்கிறது நம்ம மகிழ்ச்சி அடையணும் சார் எதுலேயுமே சந்தோஷப்படுங்க வாழ்நாளில் மற்றவர்களோடு சிரித்து பேசுங்க ஃபோன் எடுத்தால் கூட நல்லதை பேசுங்க நல்லதை பாராட்டுங்க நலம் விசாரிங்க ஏன்னா அந்த ஃபோன் இன்றைக்கு சாதாரணமானதில்லை ஒரு சரித்திர உலகத்தை படைத்து கொண்டு இருக்கிறது அதனால் நல்ல விஷயங்களை பேசுவோம் நல்லதை எண்ணுவோம் நல்லதை செய்வோம் நிறைய முடிஞ்ச வரைக்கும் பிறருக்கு உதவி செய்வதில் தான் வாழ்க்கையின் மகிழ்ச்சியே உச்சத்தில் கொண்டு போகும் அவர்கள் வாழ்த்த வாழ்த்த நாம் வளர்ந்து கொண்டே இருப்போம் என்பதனாலே யாருன்னு பார்க்காதீங்க யாருக்கு உதவி செய்யணும்னு பார்க்காதீங்க யாருக்கு உதவி தேவையோ யாருக்கு நான் தேவை எனக்கு என்ன கிடைக்கும் என்று பேசுவதை விட யாருக்கு நான் தேவைப்படுகிறேன் என்று பார்க்கிற பார்வைதான் நம்மை உயர்த்தி கொண்டே இருக்கும் நம்ம வாழ்க்கையும் சிறப்பாக்கும் என்று சொல்லி புத்தகம் என்பது வாசிப்பதற்கு மட்டுமல்ல சுவாசிப்பதற்கும் அதுதான் அந்த கருத்துக்களை கையில் எடுத்துக்கும் ஏதாவது ஒன்று ரெண்டையாவது நம்ம ஃபாலோ பண்ணாதான் வாழ்க்கையில் நமக்கு ஒரு மகிழ்ச்சி இருக்கும் மன திருப்தி இருக்கும் மன நிறைவு இருக்கும் என்பதை சொல்லி நிறைவாக ஒன்றை சொல்லி நான் நிறைவு பண்ணுறேன் எது நமக்கு உரியதோ அது அன்றைக்கு கிடைக்கும் எப்போது யார் யாருக்கு என்னென்ன நிகழணும்னு இருக்குதோ அது அது அப்பப்போ நிகழ்ந்தே தேரும் ஆறு மாதத்துக்கு முந்தைய பெருமாள் கோயிலுக்கு போய் என் பேரை சொல்லி நட்சத்திரத்தை சொல்லி அர்ச்சனை பண்ணி பட்டாச்சாரியார் கற்பூர தீபாரதனை எடுத்துக்கிட்டு என் கிட்டே வந்தார் அவருக்குன்னு தட்டில் போடுறதுக்கு ஒரு அஞ்சு ரூபாயை மடித்து தனியாக வச்சுருந்தேன் அது பக்கத்தில் நூறு அது பக்கத்தில் ஐநூறு ரெண்டு தனித்தனியாக வச்சுருந்தேன் செல்ஃபோனை எடுத்து எடுத்து உள்ளே வச்சதுனால எல்லாம் தலைக்கீழே மாறி போச்சு இந்த அஞ்சை ரெண்டு விரலை விட்டு தேடுறதுக்குள்ளே ஐயரே டென்ஷன் ஆகி எதிர் பக்கம் போயிட்டார் அந்த மூணாவது ஆள் கிட்ட நிற்கிற போது அப்போ தான் எனக்கு அந்த அஞ்சு ரூபாய் சிக்கிச்சு கிடச்சிது அதை எடுக்கிற வேகத்தில் இந்த உள் முன்னாடி இருந்த ஐநூறு எகிரி அந்த யார்கிட்ட நிற்கிறாரோ அவன் காலில் போய் விழுந்தது அவன் குனிஞ்சு பார்த்துட்டு இது நம்ம ரூபா இல்லைன்னு எடுத்து பட்டாச்சாரியார் தட்டில் போட்டான் ஐநூறு பார்த்த உடனே அவர் செத்த இருங்கோன்னு சொல்லி பெருமாள் கழுத்தில் இருக்கிற மாலையை கொண்டாந்து அவனுக்கு போட்டாரு அந்த ஐநூறு என்னது இன்னைக்கு அவனுக்கு மரியாதை கிடைக்கணும்னு பெருமாள் அனுகிரகம் பண்ணியிருக்கிறாரு அவர் யாருட்டு பணம்னு பார்க்கல யாருக்கு பண்ணணும்னு தான் அவர் நினைக்கிறாரு அது ஏன் பணம்னு நான் பாதுகாத்தேன் அது உன் பணம் இல்லடா அது அவனுக்கு மரியாதை கொடுக்க போற பணம்டான்னு அவனுக்கு கொடுத்தார்னா யார் யாருக்கு எப்பப்போ என்னென்ன நடக்குமோ அது நடந்தே தீரும் நமக்கு உள்ளது எவனாலும் எடுக்க முடியாது நமக்கு உள்ளது வந்தே தீரும் ஒரு காலத்தில் உங்களுடைய பொருளை இழந்து விட்டீர்களா நம்பிக்கையோடு இருங்கள் சத்திய பிரமாணம் விட்டு சொல்லுகிறேன் நான் நேர்மையாக சம்பாத்தியது உழைத்து சம்பாதித்தது போய்விட்டது ஆனால் கடவுள் ஒரு நாளைக்கு கொடுப்பான் அது இயேசுவாக இருக்கட்டும் அது அல்லாவாக இருக்கட்டும் அது பெருமாளாக இருக்கட்டும் எல்லாம் அல்ல சிவனாக இருக்கட்டும் நான் நம்புகிற ஒரு கடவுள் திரும்ப எனக்கு கொடுப்பான் என்று நம்புங்கள் நிச்சயமாக அந்த பணம் உங்களிடத்தில் வந்து சேர்ந்தே தீரும் இந்த மாற்றம் தர்மத்துக்கு என்றுக்கும் தோல்வி வந்ததே கிடையாது அள்ளி கொடுத்தவர்களுக்கு யாரும் வைதே கிடையாது வாழ்த்து தான் சொன்னார்கள் வள்ளல் எம்ஜிஆர் ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஓட்டு வேட்டைக்கு சென்றுகிறார் காலையிலிருந்து சாயந்தரம் வரைக்கும் போகும்போது நேரமாயிட்டது வீட்டுக்கு போகலான் போது தொண்டர் ஒருத்தர் சொன்னார் ஐயா உங்களை பார்க்கணுன்னே ஒரு எண்பத்தஞ்சு வயசு பாட்டி காலையிலிருந்து கால் கடுக்க நிற்குது போக பார்க்காம போனால் நல்லா இருக்காதுன்னு சொன்ன உடனே ஜீப்பை அந்த பக்கம் விடுனாரு ஜீப்பை நிறுத்தி இறங்கி போய் பாக்கெட்டில் இருக்கிற பணத்தை அள்ளி எண்ணி பார்க்க மாட்டார் அள்ளி கொடுப்பார் அள்ளி கொடுத்தாரு வாங்கின பாட்டி அழுது தே அழுது கண்ணீராக வருது ஏன் பாட்டி பணம் பத்தலையா நான் இன்னும் தர சொல்கிறேன்னே உள்ள இருந்து எடுத்துன்னு வர போறாரு இல்லை தம்பி நான் உங்கள் அம்மா ஸ்தானத்துலேருந்து சொல்கிற ராஜா அதுக்காக தான் யா நான் ஒரு நாள் போகிறா நிற்கிறேன் அந்த நம்பியார்கிட்ட ஜாக்கிரதையாக இருப்பா நம்பியார் நிஜமானமே நல்ல மனுஷன் யா அவர் மாதிரி ஒரு குருசாமி உலகத்திலே கிடையாதுயா ஒழுக்கமான மனுஷன் அவரை வில்லனா பார்த்து பார்த்தே அந்த பாட்டி இவருக்கு நல்லவனுக்கு ஒரு ஆபத்தும் வரக்கூடாதுன்னு நினைக்குது பார்த்தீங்களா இந்த வாழ்த்து தாயா நம்ம வாழ வைக்கும் மற்றவர்கள் வாழ்த்துக்களை நாம் பெறுவோம் பிள்ளைகளை பெற்றோர்கள் செய்வது பிள்ளைகளுக்கு என்ற ஒரு பொன்மொழி இருப்பதனால் நாம் கூடுமான வரை பிள்ளைகளுக்கு நல்லதை செய்வதன் மூலமாக நல்ல புண்ணியங்களை சேர்ப்போம்